GEE creation Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பொதுவாக தெய்வங்களை பொறுத்தவரை வித்தியாசமான கோலத்தில் காட்சி தரக்கூடிய பல தலங்கள் நம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. உலகம் முழுவதும் இருந்தாலும் கூட தமிழ்நாடு என்பது ஆன்மீகத்திற்கு மிகவும் புகழ்வாய்ந்த ஒரு இடம் என்பதை விட இந்தியாவே ஒரு ஆன்மீக நாடுதான். வித்தியாசமான உடை, வித்தியாசமான அலங்காரம், வித்தியாசமான கோலங்களில் அருள்பாலிக்கக்கூடிய சுவாமிகளை இந்த ஆன்மீக தகவலில் இனி பார்க்க போகிறோம். இன்று முதலில் சேலை அணிந்து காட்சி தரக்கூடிய தட்சிணாமூர்த்தியை பார்க்க போகிறோம். தட்சிணாமூர்த்தி என்பதற்கு என்ன அர்த்தம்? குருவுக்கே குரு அவர். நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு குருவான இந்த தட்சிணாமூர்த்தி சேலை அணிந்த நிலையில் காட்சி தரக்கூடிய இடம் எங்கிருக்கு என்று பார்த்தோமானால், கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த ஸ்தலம். தேவார ஸ்தலமான ஓமாம்புலியூர் பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் கோவில். ஓமாம்புலியூரின் பழைய பெயர் என்னவென்று பார்த்தோமானால் பிரணவபுரம். சிவபெருமான் அம்பாளுக்கு குருவாக இருந்து ஓம் என்னும் பிரணவத்தை போதித்ததால் ஓம் என்றும், புலிக்கு முக்தி கொடுத்ததால் புலியூர் என்றும் இந்த ஸ்தலம் அழைக்கப்படுகிறது. இந்த இரண்டும் சேர்ந்து ஓமாம்புலியூர் என்று இந்த ஸ்தலம் அமைந்துள்ள இடத்திற்கு பெயர் ஏற்பட்டிருக்கிறது. சிவாலயங்களில் பொதுவாக பிரகாரத்தில் தான் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பார். ஆனால் இந்த கோவிலில் சுவாமி சன்னதிக்கும் அம்மன் சன்னதிக்கும் நடுவில் மகா மண்டபம் என்று அழைக்கக்கூடிய இடத்தில் தனி கருவறையில் சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்து அம்பாளுக்கு குரு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட அமைப்பு வேறு எந்த ஸ்தலத்திலும் கிடைக்காது, காண முடியாததாக இருக்கும். குரு ஸ்தலங்களில் இத்தலம் தலை சிறந்ததாக கருதப்படுவதற்கு இதுதான் காரணம். குருவுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் இங்கு மற்ற நவக்கிரகங்கள் இருக்காது. அம்மனுக்கு உபதேசம் செய்த காரணத்தினால் இந்த ஸ்தலத்தில் தட்சிணாமூர்த்தி சேலை அணிந்திருப்பதும் இரண்டு தட்சிணாமூர்த்திகள் அருள்பாலிப்பதும் இந்த தலத்தின் தனி சிறப்பு. ஆக சேலை அணிந்திருக்கிற தட்சிணாமூர்த்தியை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள காட்டுமன்னார் கோவிலிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த தேவார ஸ்தலத்திற்கு, அதாவது ஓமாம்புலியூருக்கு சென்று பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் கோவிலில் உள்ள இந்த தட்சிணாமூர்த்தியை நீங்கள் தரிசனம் செய்யலாம். இது போன்ற அற்புதமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE creation Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.